அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். ஒவ்வொருவரும் உன்னிப்பாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றனர். அவரது புகைப்பழக்கம் மற்றும் புகையிலை பழக்கத்தை ஒதுக்கிவிட்டால் என் தந்தை ஒரு மாபெரும் மனிதர்தான் என்று எத்தனை நாட்களுக்குத்தான் நாம் நம்மையே அமைதிப்படுத்திக் கொள்ளப் போகிறோம்? நாம் நம் ஆசிரியரின் நடத்தையை பார்க்க தேவையில்லை. அவரது போதனைகளை மட்டுமே எடுத்துக்கொண்டு மீதியை விட்டுவிட வேண்டும் என்று எத்தனை காலம்தான் நம்மையே திருப்திப்படுத்திக் கொள்வோம்? எது சரி எது தவறு என்று தீர்மானிப்பதற்கு நான் உலகளாவிய நீதிபதி அல்ல. உலக அளவில் சரியானவையும் தவறானவையும் கிடையாது என்பதையும் நான் அறிவேன். விருப்ப தேர்வு செய்ய மற்றொருவருக்கு இருக்கும் சுதந்திரத்தை தடுப்பதற்கு நான் யார்? ஆனால் எனக்கு சரி என்று தோன்றும் விஷயத்தை என் குழந்தைகள் தேர்ந்தெடுத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேனா? என்னிடம் இருக்கும் பழக்கங்களுக்காக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று எப்போதேனும் என்னால் கூற முடியுமா? பிறர் என் நடத்தையை பின்பற்றும் அளவுக்கு என் நடத்தை சரியானதாக இருக்கிறதா? குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்தமாக என் வாழ்க்கை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறதா அல்லது எச்சரிக்கையாக அமைந்துள்ளதா போன்ற துணிச்சலான கேள்விகளை நீங்களே உங்களை கேளுங்கள். நம் குழந்தைகள் நம்மை எப்போதும் கவனித்து கொண்டே இருக்கிறார்கள். தாங்கள் கேட்பதை காட்டிலும் தாங்கள் பார்ப்பதிலிருந்து அவர்கள் அதிகம் கற்றுக்கொள்கின்றனர். ஒழுக்க நெறிகள் புத்தகங்களிலிருந்து கற்றுக்கொள்ளப்படுவதில்லை, மாறாக அவை நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளப்படுகின்றன. உலகம் உங்கள் எடுத்துக்காட்டைத்தான் பின்பற்றும், உங்கள் அறிவுரையை அல்ல. உண்மை என்னவென்றால், ஒரு குரு மௌன நிலையை அடைந்தவுடன் தியானத்தின் குறிக்கோளை அடைந்து விடுகிறார். எனவே அவர் தினமும் தியான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் அறியாமையில் உழலும் மனிதன் குரு தினமும் தியானிக்காத போது நானும் செய்ய வேண்டியதில்லை என்று விவாதிப்பான். பகவத்கீதை நமக்கு இவ்வாறு நினைவூட்டுகிறது. மாபெரும் மனிதர்கள் செய்யும் செயல்களை அவர்களை பார்த்து பிறரும் செய்வர். அவர் எந்த தரங்களை நிர்ணயிக்கிறாரோ உலகம் அவற்றையும் பின்பற்றும். பிறரை உத்வேகப்படுத்துவதற்காக நாம் சில விஷயங்களை செய்தாக வேண்டும். நம் காரணங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு பொருட்டல்ல. நமக்கென்று ஒரு சமூக பொறுப்பு உள்ளது. ஓர் ஒப்பற்ற முன்மாதிரியாக நாம் இருக்க வேண்டும். எது செய்யப்பட வேண்டுமோ அதை செய்யுங்கள், எது செய்யப்படக்கூடாதோ அதை செய்யாதீர்கள். ஓர் ஆசிரியராக, ஒரு மேலாளராக, ஒரு துறையில் முன்னோடியாக, ஒரு பெற்றோராக, குடும்ப தலைவராக, அரசாங்க பொறுப்பு வகிப்பவராக நாம் அனைவரும் பிறர் பின்பற்றக்கூடிய தரங்களை நிர்ணயம் செய்யும் வழிகளில் வாழ வேண்டும். பிறர் எப்படி சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், வாழ வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ, முதலில் நாம் அவ்வாறு சிந்திக்கவும் பேசவும் நடந்து கொள்ளவும் வாழ்ந்து காட்டவும் வேண்டும். நம்மிடமிருந்து நாம் எதிர்பார்க்க விரும்பாதவற்றை உலகத்தாரிடமிருந்து நம்மால் எதிர்பார்க்க முடியாது.
காலப்போக்கில் உங்களை சுற்றி இருக்கும் உலகம் உங்களை நகலெடுக்க துவங்கிவிடும். அப்போது நகலெடுக்க தகுதி வாய்ந்த ஒரு சிறந்த முன்மாதிரியாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். யாரும் பார்க்காத போது எப்படி ஆடுவீர்களோ அப்படி ஆடுங்கள் என்று மார்க் டூவேயின் கூறினார். எல்லாரும் பார்க்கிறார்கள் என்ற நினைப்பில் வாழுங்கள் என்று நான் உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.